ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ யாரிடம் பேச வேண்டும், யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தாயோ அவராகவே உன்னை தேடி வரப்போகின்றார். தேடி வந்து உன்னிடம் பேச போகின்றார். இவரிடம் எப்படியாவது பேச வேண்டும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் தவித்த தவிப்புகள் எனக்கு தெரிகின்றது தங்கமே. அவர் உன் உறவாக, நட்பாக, உன் மனதிற்கு மிகவும் நெருக்கமாக, உறவு யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். பிரிந்து விட்டோமே என்று மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில்தான் இப்பொழுது நீ உள்ளாய். உன் வருத்தத்தை உன் அப்பா நான் எப்படி உணராமல் இருப்பேன்? அதனை உணர்ந்ததால் தான் அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசும்படி நான் செய்ய போகின்றேன். அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதே போல்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தீர்க்கமாக ஒரு முடிவை எடுத்து கொண்டு தான் காத்திருந்தார். எனவே நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. உன்னிடம் அவர் பேச வரும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அத்தனையும் கூடிய விரைவில் உன்னை தேடி நான் வர செய்வேன். உன்னுடைய சந்தோஷமே என் பிள்ளையின், உன்னுடைய சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ வீணாக வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ உன்னுடைய இப்பொழுது வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். சில உண்மையான உறவுகளை பிரிந்து விட்டோமே என்ற வருத்தத்தில் இருந்தாய். அவ்வருத்தம் யாவும் தீரப்போகின்றது. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து ஒவ்வொரு நொடியும் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனையும் மாறும். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. எல்லாமே தவறாகவே நடக்கிறதே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் சரியாகிவிடும். நிதானமாக யோசித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு நீ வளர்ச்சி அடைந்து வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய். தேவையில்லாமல் உன்னை விட்டு பிரிந்த உறவுகளை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டிருக்கின்றாய். அதில் சில உண்மையான உறவுகளும் உன்னை விட்டு பிரிந்ததை நினைத்து வருந்துகின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு உறவை உன்னை தேடி இப்பொழுது நான் வர செய்ய போகின்றேன்.
அப்பொழுது நீ மகிழ்ச்சி மழையில் நனைய போகின்றாய். உனக்கு பிடித்த உறவுடன் இனிமேல் நீண்ட காலம் நீ ஒன்றாக சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். கஷ்டம் நஷ்டம், சந்தோஷம் துக்கம் அனைத்துமே நீ எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ள அந்த உறவு உன் துணையாக இருக்கும். அவருடன் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். எதிர்பார்த்த உறவு தேடி வருவது அதிசயம்தான். அந்த அதிசயத்தை தான் உன் அப்பா உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. என்னை நம்பிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.